என்னோடய பேர் கலைச்செல்வன். நான் வந்து ஒரு நானூறு செடி மல்லிகைப்பூ தனியாக வச்சுருக்கேன். மல்லிகைப்பூவில் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து மல்லிகைப்பூ நம்ம ஏரியாவில் ராமநாதபுரம் குண்டு மல்லின்னு சொல்லி அது பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா சீசன் பார்த்தா அதாவது ஆடி ஆவணிக்கு பின்னாடி கொஞ்சம் மழை ஆரம்பித்த பின்னாடி நடணும். இதில் வந்து ஒரு மெத்தேடு பண்ணணும்னா ஆறு அடிக்கு ஆறு அடி வைக்கிறது, ஏழு அடிக்கு ஏழு அடி வைக்கிறது. இப்போ வந்து அஞ்சடிக்கு நாலு அடி கூட வைக்க வைக்கிறாங்க. இப்போ அந்த மல்லிகையில் என்ன நமக்கு மேஜரான பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா சிம்பு எடுக்கணும். அந்த சிம்பை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த சிம்பு வந்து இதில் பூவெல்லாம் வராது. வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூ வரும். பட் ஆனால் மேலே வந்துட்டு மாத்திரம் ரெண்டு அல்லது மூணு பூ வரும். இந்த ரெண்டு பூ வந்துச்சுன்னா இதில் இருக்கக்கூடிய அந்த நீர் சத்துக்கள் எல்லாம் இந்த செடியில் இருக்கக்கூடிய நீர் சத்துக்கள் பூராமே இந்த சிம்புக்கு வந்துடும். வந்தபோது இந்த செடியில் வந்து இதே மாதிரி பாருங்கள் நிறைய இருக்குது. இதை பூரா நம்ம எடுக்கலைன்னா செடியை பார்த்தா ரொம்ப அப்படி அடர்த்தியாக இருக்கும்போது நமக்கு வந்து நீங்கள் மருந்தோ மற்ற எதுவும் ஸ்ப்ரே பண்ணுறது வளர்ச்சி ஊக்கியோ அல்லது எதுவும் பண்ணிங்கனாலும் உள்ளே போகாது. அதே மாதிரி நல்லா பூச்சி வந்து நல்லா உள்ளே போய் உட்காந்து நிறைய இது பண்ணும். அப்போ நம்ம வந்து அதை மருந்தை இதை வந்து அடிக்கடி நம்ம கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு ஒரு முறை நம்ம இதை க்ளீன் பண்ணிக்கிட்டே வந்துட்டோம்னா இந்த இதுக்கு போகிற சத்தெல்லாம் இந்த பூ கிடைக்கும். இந்த பூ கிடைக்கும்போது இந்த பூ கிடைக்கும்போது நமக்கு வந்து இந்த பூவோட சைஸு, அந்த கலரு, மற்ற எல்லாமே நல்லா வரும். மார்க்கெட்டில் நல்லா விற்கும். இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா இந்த பூ அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு பூ வரும். மூணு பூவுமா நமக்கு மூணு பூ வந்தால் விவசாயிகளுக்கு கட்டுப்படி ஆகாது. காரணம், ஒரே கொத்தில் இந்த மாதிரி ஆறு பூ ஏழு பூ இருக்கணும். ஏழு பூ இருந்ததுன்னா அதோடைய இது நமக்கு ஒரு ரிசல்ட் கூட இருக்கும். இந்த செடியை வந்து ஒரு ஒரு மாதம் ஒரு இந்த மாதிரி சிம்புகள் வர்றது, இதில் இருக்கக்கூடிய இந்த காய்ந்த இதெல்லாம் வந்து காய்ந்த இதெல்லாம் இருந்து என்ன பண்ணணும்னா இதெல்லாம் வந்து அப்படியே என்ன பண்ணால் அதில் நோய்கள் வர ஆரம்பிக்கும். செடிகள் காய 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 நோய் வர ஆரம்பிக்கும். நோய் வரும்போது அந்த செடியை சீக்கிரமாக அதோடைய மகசூலையும் குறைச்சிரும், நமக்கு விவசாயத்தையும் குறைச்சிரும். அதே சமயத்தில் இது வந்து பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா செடியோட எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகமாக வந்துடும். நமக்கு வர வர இந்த பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது ஒன்று. அந்த பூவோட மகசூலுக்கு இந்த முக்கியமான காரணமே வந்து இந்த சிம்புகள் எடுக்கிறது தான். இதை தொடர்ந்து எல்லா விவசாயிகளும் கடைப்பிடிச்சாங்கன்னா பூவோட வந்து ஈல்டு நிறையா எடுக்கலாம். பாருங்கள், இதில் பூரா தெரியுதுங்களா? இது பூராமே சிம்பு தான். பூரா எடுத்துடணும். அது ஒரு சில விவசாயிகள் வந்து என்ன செய்வாங்க, இதை மேலே கிள்ளி விடுவாங்க.
கிள்ளி விடு, இதை இப்படி முன்னாடி கிள்ளி விடுவாங்க. கிள்ளினா இதில் வரும் ஒரு மூணு பூ நாலு பூ வரும். ஆனாலும் அந்த பூவோட எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா மூணு பூ தான் இருக்கும், ரெண்டு அல்லது மூணு பூ தான் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது. இந்த அதோடு வந்து இந்த கிளைகள் நிறைய இருக்கணும் தொட்டி ஒரு செடியில் வந்து ஆயிரம் பூ ரெண்டாயிரம் பூ அந்த மாதிரி கூட வர்றது சீசனெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் அந்த பூவோட சைஸ் வராது. சைஸ் வந்து நல்லா பெருசு இருக்காது, அந்த காம்போட நீளம் இருக்காது. இப்போ வந்து மார்க்கெட்டில் பெண்கள் வந்து அதிகமாக பூ வாங்குவாங்க. அந்த கட்டுறவங்க என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா அந்த பூவோட காம்புகள் நீளமாக இருக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு எடுத்து கட்டுறதுக்கு வேகமாக கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக அந்த மாதிரி காம்புகள் இவங்க வாங்குவாங்க. அதோடு வந்து இந்த மல்லிகைப்பூ பொறுத்தளவு இந்த சிம்பு நீ நீக்கிறதுங்கிறது ஒரு அத்தியாவசியமான வேலை. சில இடங்கள்ல வந்து மேலே கட் பண்ணி விடுவாங்க. கட் பண்ணி விட்டாலுமே நமக்கு இந்த உள்ள இந்த சிம்பு இருக்கிறதுனால வந்து மேலே தான் கட் ஆகுமே தவிர திரும்ப உள்ள செடி வந்து அப்படியே புதையாக வந்துகிட்டே இருக்கும். அதை சிம்புகளை நீக்கிட்டு வர்றது மல்லிகைப்பூவில் மகசூலை வந்து நம்ம அதிகமாக கூட்டுறதுக்கு ஒரு காரணம். அதோட சமயம் தேவையில்லாத உரங்கள் தேவையில்லாத மருந்துகளை நம்ம குறைச்சிக்கலாம்.